நீங்க சொல்றீங்க கரூர் விடயத்தை வந்து சரிவர திட்டமிட்டிருந்தா இந்த விடயத்தை தவிர்த்திருக்கலாம்னு சொல்லி. அப்ப நீங்க அந்த செல்லட் பிரச்சனையில வந்து திட்டமிட்டு தான் அதை செய்தீங்களா? புரியவே இல்லை எனக்கு. வணக்க மக்களை, நான் விஜயதரன். தமிழன் பார்த்துருப்பீங்க. கடந்த ஒரு ரெண்டு கிழமையா வந்து நான் இந்தியாவில், அதாவது குறிப்பாக தமிழ்நாட்டில் நின்றதால சில அரசியல் விடயம் தொடர்பாக வந்து எதுவுமே நான் பேசலை, ஏகப்பட்ட வீடியோக்கள் நான் போடலை. பட் அது சமீபத்தில் வந்து தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி ஐயா பழனிசாமி அவர்கள் வந்து தளபதி விஜய் அண்ணா குறித்து வந்து சில விடயங்கள் பேசியிருந்தாங்க. அதுல இந்த கரூர்ல நடந்த சம்பவம் குறித்து, கரூர்ல நடந்த சம்பவம் தொடர்பாக ஆரம்பத்தில் தளபதி விஜய் அண்ணா அவர்களுக்கு ஆதரவாக பேசியவர் வந்து ஐயா பழனிசாமி அவர்கள், அதாவது தமிழ்நாட்டின் கௌரவ எதிர்க்கட்சி தலைவர். தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்ளுங்க. ஆனா உங்களுக்கு தெரியும் சமீபத்தில் நடந்த பிரச்சனைகள், கூட்டணிகள் இணைப்பு தொடர்பான பிரச்சனைகள், அதுக்கு பிறகு வந்து இவ்வாறான கருத்துக்களை வந்து ஐயா பழனிசாமி அவர்கள் வந்து பொது வழியில வந்து இப்படி பேசுறது ஒரு மனவேதனையா இருந்தது. தெளிவா இந்த வீடியோல எனக்கு ஒன்று சொல்லிடுறேன். எனக்கு நாம் தமிழர் கட்சியை ரொம்ப பிடிக்கும். அது தமிழர்களுடைய உணர்வுல கலந்தது. இப்ப சமீபத்துல வந்து அவர்களுடைய கருத்துக்கள் வந்து ஒரு சில முரண்பாடுகள், அவர்களுடைய கட்சி எங்களை திட்டியது, கேவலமான வார்த்தைகள் விட்டதால வந்து சில கருத்து வேறுபாடுகள் இருந்தா கூட நாம் தமிழர் கட்சி வந்து அன்றைக்குமே எங்களுடைய இதயத்தில் இருக்கிற ஒரு கட்சி தான். உங்களை எல்லாருக்கும் தெரியும், தளபதி விஜய் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரெண்டையும் விட்டுருங்க. ரெண்டையும் தாண்டி இந்தியாவில் எனக்கு ஒரு பிடிச்ச கட்சின்னு சொன்னால் நான் ஏகப்பட்ட வீடியோக்குள்ள சொல்லியிருக்கேன், பாஜக. எல்லாருமே சிரிப்பாங்க, ஈவன் பாஜகவுக்கு ஆதரவாக நிற்கிறான்னு சொன்னால் உண்மையாகவே என்னை பொறுத்த மட்டும் பாஜக வந்து ஒரு நேர்மையான கட்சி, அது நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன். இப்போ பாஜக சமீபத்தில் வந்து சில அரசியல் முன்னெடுப்புலாம் செய்கிறாங்க. உண்மையாகவே நான் வீடியோ பதிவில் சொல்ல முற்பட்டேன் நான். ஏன்னு சொன்னால் தளபதி விஜயனா தன்னுடைய சினிமா வாழ்க்கையின் உச்சத்தை வந்து என்ன சொல்றது தள்ளி வச்சுட்டு அரசியலுக்கு வாராருன்னு சொன்னால் இன்னொரு என்ன சொல்றது கௌரவ இப்போ இருக்கிற எதிர்கட்சி தலைவரை வந்து முதலமைச்சர் ஆக்குறதுக்காக தன்னுடைய என்ன சொல்றது வாழ்க்கையை, அதை சினிமா வாழ்க்கையை விட்டுட்டு தளபதி விஜயனா அரசியலுக்கு வாராரு. எல்லாமே யோசிக்கணும். இன்னொரு நபரை வந்து முதலமைச்சர் ஆக்குறதுக்கு தன்னுடைய சினிமா கரியரை விட்டுட்டு ஒருத்தர் வந்து இன்னொருத்தரை முதலமைச்சர் ஆக்க வேண்டிய தேவையில்லை. அப்படி தேவை ஏற்பட்டிருந்தா அவர் வந்து சினிமாவில் இருந்து கொண்டே ஒரு ஆதரவான கருத்துக்களை வெளியிட்டிருக்கலாம். நாங்கள் வந்து இந்த கட்சிக்கு ஆதரவு, என்னுடைய ரசிகர்கள் என்ன நேசிக்கிறவர்கள் அனைவருமே இந்த கட்சிக்கு இந்த கூட்டணிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். பட் அவர் தன்னுடைய சினிமா வாழ்க்கையை உதறிட்டு இவ்வளவு அவமானங்கள் இவ்வளவு பிரச்சனைகள் எல்லாம் சமாளித்து வந்து நின்று அரசியலில் முகம் கொடுக்க போறாரு இப்போ வர தேர்தலில். அப்போ எல்லாமே நாங்கள் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். அடிப்படையில் வந்து ஜனநாயகன் படம் ரிலீஸ், ஜனநாயகன் படத்துக்கு வந்து தடை. உலகத்திலே நான் நேசிக்கிற ஒரு நாடு இந்தியா. இந்தியாவில தான் வந்து ஜனநாயகம் என்ற ஒரு என்ன சொல்றது கருப்பொருள் வந்து உயிரோடு இருக்குன்னு சொல்லி நான் நம்புறேன். தெளிவாக வந்து புரிஞ்சுக்கொள்வோம். இந்தியாவில் இருக்கிற நீதிமன்றங்கள் எல்லாமே எந்த அரசியல் தலையீடும் இல்லாமல் இவ்வளவு காலமும் சுதந்திரமாக செயற்பட்டது போல எனக்கு தோணுச்சு. பட் இப்போ எனக்கு ஒரு உண்மையாவே இந்திய நீதிமன்றங்களை ஏன் இவ்வாறு கையாளுதுன்னு புரியல. ஜனநாயகன் படம் வந்து ஒரு சினிமா படம், அதை வந்து அப்படி இப்படி மாறி மாறி எனக்கு புரியலை. நீதிமன்றத்துடைய அணுகுமுறை எனக்கு புரியலை. உண்மையாகவே ஒரு இந்திய நீதிமன்றங்கள் எல்லாமே ஒரு கம்பீரமான ஒரு நீதிமன்றம், ஒவ்வொரு தீர்ப்பும் அப்படி இருக்கும். மிகப்பெரிய ஒரு அரசியல் பலத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிராகவே துணிச்சலோட தீர்ப்பு கொடுத்த நீதிமன்றம். பட் ஒரு சினிமா சம்பந்தமான ஒரு விடயத்தை வந்து இவ்வாறு கையாளுறது உண்மையாக மனவேதனை. நிச்சயமாக நான் தப்பா சொல்ல விரும்பல. அரசியல் அரசியலை பாருங்க, சினிமா சினிமா பாருங்க. எல்லா சினிமாக்களும் இது ஏற்கனவே ஒரு படத்துடைய ரீமேக்னு சொல்றாங்க. அந்த படத்துக்கு வந்து ஏற்கனவே சான்றிதழ் கிடைச்சி தான் அந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. பட் இது அதெல்லாத்தையுமே வச்சு கொண்டு வந்து இன்னொரு படத்தை ரீமேக் படத்தை வந்து என்ன சொல்றது, தணிக்கை சான்றிதழுக்கு போகும் பொழுது அந்த இவ்வாறான பிரச்சனைகள், அது நீதிமன்றத்துக்கு போனா நீதிமன்றத்துல தீர்ப்பு, நீதிமன்றத்துல அணுகுமுறையே மிகப்பெரிய ஒரு கேள்வியை உண்டாக்கும். புரியல உண்மையாவே. நான் யாரையுமே விமர்சனம் பண்ணணும்னு இல்லை. சாமானியனுடைய மக்களுடைய ஒரு இறுதி நம்பிக்கை வந்து நீதிமன்றம். நீதிமன்றங்களுடைய தீர்ப்புகளே வியப்பு தரக்கூடிய மாதிரி, ஆச்சரியம் தரக்கூடிய மாதிரி, கேள்விக்கு உள்ளாக்கக்கூடிய மாதிரி செயற்பாடு இருந்ததுன்னா மிக மனவேதனையா இருக்கு. இந்திய நாட்டின் கௌரவ பாரத பிரதமர் மோடி ஐயாவை பெரிதும் நேசிக்கிறேன் நான். அதோட என்ன சொல்றது, தமிழ்நாட்டில் வந்து அண்ணாமலை சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்ப அப்படி இருக்கும் பொழுது வந்து ஏன் இவ்வாறு கையாளுறீங்கன்னு புரியல. நீங்க எல்லாமே ஆல்ரெடி வந்து உங்களை நிரூபிச்சாக்கள். இந்தியாவில ஏகப்பட்ட மாநிலங்கள்ல நீங்க வந்து நிரூபிச்சாக்கள். சின்ன ஒரு அரசியல் விடயத்துக்காக வந்து சினிமா துறையை வந்து இவ்வாறு ஒரு அடக்குமுறையோ இல்லை அதை ஒரு தள்ளி வைக்கிற மாதிரியோ இல்லை என்ன சொல்றது, நம்ம வந்து அதை வச்சு ஒரு லாபத்தை தேடுற மாதிரியோ ஒரு முயற்சி செய்யறது எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு மனவேதனையா இருந்தது. அதுதான் நான் சொல்ல வரேன். ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெளிவாண்டு புரிஞ்சுக்கொள்ளுங்க. நீங்க கரூர்ல நடந்த சம்பவம் தொடர்பாக கருத்து வச்சிருந்தீங்க. நீங்க உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நீங்க ஒரு முதலமைச்சராக இருக்கும் பொழுது ஸ்டெர்லைட் ஆலை தொடர்பான பிரச்சனையில வந்து என்ன விடயம் நடந்ததுன்னு சொல்லி அதை எல்லாருமே சோசியல் மீடியாவில் போடுறாங்க. பட் நீங்க சொல்றீங்க கரூர் விடயத்தை வந்து சரிவர திட்டமிட்டு இருந்தா அந்த விடயத்தை தவிர்த்திருக்கலாம்னு சொல்லி. அப்ப நீங்க அந்த ஸ்டெர்லைட் பிரச்சனையில வந்து திட்டமிட்டு தான் அதை செய்தீங்களா? புரியவே இல்லை எனக்கு. அப்ப திட்டமிட்டு நீங்க செய்த விடயமா அது எனக்கு புரியல. திட்டமிட்டு இருந்தா அதெல்லாமே தவிர்த்திருக்கலாம்னு சொன்னா ஸ்டெர்லைட் பிரச்சனையில வந்து அந்த விடயத்துக்கு வந்து நீங்க எல்லாமே திட்டமிட்டு செய்தீங்களான்னு எனக்கு ஒரு கேள்விக்குரிய எழும்புது. பட் உங்கள் மீது எங்களுக்கு என்ன சொல்றது தனிப்பட்ட முறையில் எதுவுமே இல்லை ஐயா. ஆனா அரசியல் அன்றைக்கு ஒரு பேச்சு இன்றைக்கு ஒரு பேச்சுன்னு இருக்கிறீங்க. எனக்கு என்ன பொறுத்த மாட்டேங்கி பாஜக கட்சி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் பாஜக வந்து என்றைக்குமே சிங்கம் போல தனிச்சு நிற்கும்ன்றது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எனக்கு தளபதி விஜயனா ஜெயிச்சா ரொம்ப சந்தோஷம். நான் நினைச்சேன் பாஜகவும் தளபதி விஜயனாவும் கூட்டணி வைப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னு தெரியல. பட் அது ஓகே, தமிழ்நாட்டில் வந்து பாஜக மீது வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு பின்பத்தை கட்டமைச்சிட்டாங்க, பாஜக ஒரு தீய சக்தின்னு சொல்லி. ஆனால் என்ன பொறுத்த மாட்டேங்க இந்தியாவிலேயே நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, இந்தியான்ற ஒரு நாடு வந்து இந்துத்துவ நாடு தான். அதை யார் என்ன சொன்னாலும் அது அதுதான் உண்மை. அந்த நாடு அப்படித்தான் இருக்கணுங்க. அந்த நாடு இந்துத்துவ நாடுன்னா அது கெத்தா இருக்கணும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது அப்படித்தான் இருக்கணும். அதை அவங்க செய்யறதுல எந்த தப்பும் கிடையாது. புரியுதா? இந்துத்துவ நாடுன்னு சொன்னா அவங்க அந்த தங்களுடைய சமயத்தை வந்து உயர்த்தி நிற்கிறதுல எந்த தவறும் கிடையாது. அதை வச்சு நான் வந்து அரசியலை பண்றதை விட்டுட்டு அவங்கள நேசிக்கிற மக்களுக்கு நல்லது பண்றாங்கன்னு பாருங்க. அது பாஜக செய்ததால் என்ன சொல்றது, மூன்று முறை ஒரு நாட்டின் பிரதமரை வந்து அந்த நாட்டு மக்களை தேர்ந்தெடுத்துருக்காங்க. அதை வந்து புரிஞ்சு கொண்டீங்கன்னா நல்லா நினைக்கிறேன். பட் தளபதி விஜயனோட பிரச்சனையில வந்து தயவுசெய்து பாஜக என்ன சொல்றது தங்களுடைய முடிவுகள் எதுவும் மாற்றிக்கொள்ளுங்க, தேர்தலில் எதிர்கொள்ளுங்க. எல்லாருமே உங்க உங்க கூட்டணியோட தனிச்சு நின்று போட்டிட்டு எதிர்கொள்ளுங்க, மக்கள் தீர்ப்பை வந்து ஏற்றுக்கொள்ளுங்க. என்னை பொறுத்த மாட்டேங்கும் அந்த ஜனநாயகன் படம் எல்லாமே அதை ரிலீஸ் பண்ணி விட்டுடலாம். அதால எந்த வித பாதிப்பும் வந்து ஒவ்வொரு கட்சிகளுக்கும் ஏற்பட போறது கிடையாது, அது கிடையவே கிடையாது. இப்படி ஏகப்பட்ட படங்கள்லாம் வந்திருக்கு. இது இதை என்னை பொறுத்தவரை என்னுடைய தாழ்மையான கருத்தை தெரிவித்துக் கொள்றேன். கௌரவ தமிழ்நாட்டின் எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்றது ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கருத்தை பார்க்கும் பொழுது தெளிவாக தெரியுது என்னன்னு சொன்னா, இனி தளபதி விஜய் அண்ணாக்கு எதிராகவும் அரசியல் பண்ணி ஆக வேண்டிய கட்டாயத்துக்கு வந்திருக்காங்க. அவங்களோட பேச்சு தெளிவா திட்ட தெளிவா தெரியுது. அடிப்படையில வந்து இனி தளபதி விஜய் அண்ணாக்கு எதிராகவும் அவர்கள் அரசியல் பண்ணி ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கொள்றோம். அரசியல் ரீதியாக அதெல்லாமே என்ன சொல்றது ஆஹ் சகஜம். அரசியல் ரீதியாக இவ்வாறான கருத்துக்கள் எல்லாமே வச்சே ஆகணும், அதுல எந்த தவறும் கிடையாது. ஆனா எந்த கருத்து என்னன்னு சொன்னா, நீங்க வந்து அண்டைக்கு ஒரு கருத்து இன்றைக்கு ஒரு கருத்து வைக்கிறதை விட நேர்மையா மக்களுக்கான கருத்தை வச்சீங்கன்னு சொன்னா நிச்சயமாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. என்னுடைய கருத்து என்னன்னு சொன்னா, அன்றைக்கு ஒரு கருத்து இன்றைக்கு ஒரு கருத்து இல்லாம ஒரே கருத்தோட இருந்தீங்கன்னு சொன்னா, நேர்மையா அரசியல் பண்ணீங்கன்னு சொன்னா உங்களை யாராலையுமே தோற்கடிக்க முடியாது. யார் விஜய் விஜயன்னா மாதிரி எத்தனை பெரிய ஆக்டர் வந்தா கூட தோற்கடிக்க முடியாது. ஏன்னு சொன்னா நீங்க வந்து மக்களுக்கான அரசியல் பண்ணீங்கன்னு சொன்னா உங்களை யாரும் தோற்கடிக்க முடியாது, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க மக்கள் விரோத ஆட்சியோ இல்ல மக்கள் விரோத என்ன சொல்றது அரசியல் நடவடிக்கையிலோ மேற்கொண்டீங்கன்னு சொன்னா நிச்சயமாக அது எப்படியாது நீங்க என்னதான் அரசியல் பண்ணா கூட இன்னொரு என்ன சொல்றது பெரிய ஸ்டாரா இல்லாட்டியும் ஒரு நல்ல ஒரு கட்சி, மக்களுக்கான ஒரு கட்சி இன்னொன்று மக்களுக்கு அது ஒரு நம்பிக்கை வந்துருச்சுன்னா நிச்சயமாக அந்த கட்சிக்கு மக்கள் மாறி ஓட்டு போட்டுருவாங்க. அது விஜயண்ணாண்டு இல்லை, வேற எந்த கட்சியா இருந்தாலும் ஓட்டு போட்டுருவாங்க. எனவே மக்களுக்கான அரசியல், மக்களுக்கான புரிதல் அரசியலை பண்ணுங்க. என்னை பொறுத்த மாட்டேங்கி அப்பட்டமாவே தெரியுது இந்த ஜனநாயகன் படத்தை வச்சு ஏகப்பட்ட அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்லி. தயவு செய்து சினிமாவை சினிமாவை பாருங்க, அதை விட்டுருங்க, படத்தை ரிலீஸ் பண்ணி விடுங்கப்பா. என்னை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டில் வந்து ஒட்டுமொத்த இளைஞர்களுடைய விருப்பத்தையுமே எதிர்த்துட்டு ஓட்டு வாக்குகளை வந்து பெற போறீங்கன்னு எனக்கு புரியலை. பட் எதுவாக இருந்தாலும் அரசியலை அரசியலாக பாருங்க, சினிமாவை சினிமாவை பாருங்க. நீண்ட காலமாக வந்து நான் இந்தியாவில் தமிழ்நாடு இருந்ததால தமிழ்நாடு தொடர்பான வீடியோ பதிவுகள் அதிகமாக என்னுடைய மற்ற சேனலில் போட்டு கொண்டிருக்கேன். தமிழ்நாட்டில் நடந்த விடயங்கள், தமிழ்நாடு தொடர்பாக எனக்கு தனிப்பட்ட முறையில் நான் என்ன சொல்ல என்னுடைய அனுபவங்கள் தொடர்பாக அடுத்தடுத்து என்னுடைய மற்ற யூடியூப் சேனலில் போடுவேன். நிச்சயமாக இது சம்பந்தமாக ஒரு கருத்து வைக்கணும்ன்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இன்னொரு வீடியோ சந்திக்கும். பாய்.